உண்மைதான், கேதான், உண்மைதான்.
எங்கே? இந்த இடத்துலயா? இந்த நாரதன் மகமுனிவர் முனியாரியா? இவர் யாரு? எப்பேற்பட்டவர்?
ஊர்வசி,
இவர் வாய் என்றாலும் கலகம், போய் என்றாலும் கலகம். இவர் எப்பேற்பட்ட ஆளு? சுவாமி, பிள்ளைகளை கிள்ளி விட்டு தொட்டிலை காட்டுபவன்.
என்னடா
பிள்ளைகளை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டுபவன்.
பிள்ளைகளை கிள்ளி விட்டு தொட்டிலை காட்டுபவன், தொட்டிலை காட்டுபவன்,
பிள்ளைகளை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டுபவன், தொட்டிலை ஆட்டுபவன், கோலங்கள் காட்டுபவன். பிள்ளைகளை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டுபவன்.
வேதாந்த யானையா வீணை நாரதா,
வேதாந்த ஏனையா வீண நாரதா.
வேதாந்த யானையா வீணை நாரதா, வீணை நாரதா, கோபம் பாரதா.
பிள்ளைகளை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டுபவன்.
சுவாமி, நீங்கள் கூறு வார்த்தை விந்தையில விந்தையாக இருக்கிறது.
ஊர்வசி,
இந்த நாரதன் எப்பேற்பட்டவன்? வாய் என்றாலும் கலகம், போய் என்றாலும் கலகம். இந்த நாரதன் நுழைந்த வீடு உருப்படுமா, விளங்குமா? ஆட்டை கெடுப்பது ஆனால் இந்த ஊரை கெடுப்பதே இந்த பூணூல்.
ஆபத்து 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 ஆபத்து.
ஆபத்தா சுவாமி? ஆபத்தா? என்ன ஆபத்து?
இந்த உனக்குதான் வரப்போகுது
யாருக்கு வாப்புத்து? யார் வாப்புத்து?
ஆபத்து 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 ஆபத்து.
ஆபத்து. பொண்ணுலகம் வேண்டாம், இந்த தேவத்துக்கு பெரும் ஆபத்து நெருங்கிக் கொண்டிருக்கிறது.
சுவாமி, யாரால் ஆபத்து? என்ன ஆபத்து சுவாமி?
பதினேழு கோட்டியால கூட வருவன் இமாச்சலம் நோக்கி ஈஸ்வர குறித்து தாம் இருந்து வரங்களை பெற சென்றிருக்கிறான். அப்படி வரங்களை பெற்றுவிட்டால் முதல் ஆபத்து இந்த பொண்ணுலகத்தையே சாரும்.
உண்மைதான் சுவாமி, உண்மைதான். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
மழை இறங்கணும்.
நான் என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
என்ன செய்யணும் தெரியுமா? அந்த பருடைய தவளையே கெடுக்க வேண்டும்.
கெடுக்க வேண்டுமாம்.
உண்மைதான்.
ஆமாம். அந்த தவத்தை யாரை வைத்து என்ன எப்படி கலைப்பது தெரியவில்லையே.
எப்படி கேட்கணும் தெரியவில்லையா? இருக்கிறாளே நாட்டியத்தில் வேறுபடவல் இந்த ஊர்வசி அனுப்பி வைத்தால் தான் பருவனுடைய தவளை கெடும். வரம் பெற மாட்டான். ஆபத்து என்பதே நேராது.
ஆகட்டும் சுவாமி, இப்போதுதான் அந்த வேலையை செய்து முடிக்கிறேன். ஊர்வசி, நமக்கோ ஆபத்து நெருங்கி கொண்டு வந்து விட்டது.
சுவாமி, நமக்கு ஆபத்து வந்து விட்டதா?
ஆமாம்,
யாரால் எப்படி எந்த நேரத்தில் ஆபத்து வரப்போகிறது சுவாமி?
அந்த பாதாள கோட்டையை ஆளும் பைரவனால் நமக்கு ஆபத்து. எப்படி தெரியுமா?
எப்படி?
அவனோ விமாச்சலம் சென்று அவனோ அரிய வர வரங்களை பெற போகிறான். அவன் வரத்தை பெற்றுவிட்டால் முதல் ஆபத்தே இந்த தேவை.
இந்த தேவலோகத்துக்கு தானே சுவாமி.
ஆமாம், அவன் தவத்தை நீ சென்று கழிக்க வேண்டும்.
அப்படியா சுவாமி?
ஆமாம்.
ஆவது பெண்ணால், அழிவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் பெண்ணால். இந்த ஊர்வசி நினைத்தால் அந்த தப நிலையை ஒரு நோட்டு பொழுதில் கெடுத்து விட்டு வருகிற உடல் சென்று சுவாமி.
ஊர்வசி, ஆமாம், அந்த பூலோகத்தில் உனக்கு என்ன வேண்டாலும் நடக்கலாம், என்ன இன்பம் துன்பம் நடந்தாலும் நான் தான் உன்னை அங்கு அனுப்பினேன் என்றும் நீதான் ஊர்வசி என்றும் யாரிடமும் எதுவும் சொல்லக்கூடாது.
சுவாமி,
நீ யார் என்றே உண்மையை சொல்லக்கூடாது வெளியே. அப்படி என்று சொல்ல மாட்டேன் என்று என் கையில் ஒரு சத்தியம் செய்து கொடு.
சுவாமி, அந்த தவம் கலைக்கும் இடத்திலே நான் சென்று எனக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் நான் யார், என் நாடு என்ன, பேர் என்ன, ஊர் என்ன, உலகம் என்ன என்று சொல்லவே மாட்டேன். செய்தே சத்தியம். இப்போதே சென்று வருகிறேன்.
புறப்பாடு.
நாராயண நாராயண.
எங்க போனாலும் கலகத்தை பண்ணிட்டு வந்து தாக்கம் அரக்கம். ஆ இல்லை, எங்கே போனாலும் இதே தாக்கம் ஆட்டம் வருவேன்.
டேய்,
அங்கே போனேன் நீ போன விமாச்சாலம் என்னையா அவன் கிளம்பிட்டானுங்க கூறு காட்ட போகிறான். இந்த பொம்பளை ஏதோ சொன்னான்னு சொல்லிட்டு இவ்வளோ அனுப்பிச்சுக்கிறான். என்ன தான் பழமொழி சொன்னாங்களே, பகவான் போனாரா துரியோதனம் கூட்டத்துக்கு தாம்பலம் வாங்கினா தலை தாம்பலம் வாங்க. அது போல இங்கே வந்துட்டாடா பயணி தாம்பலம் வாங்குறதுக்கு நியாயமா இது?
ம் நன்மையிலே முடியும், நன்மையிலே முடியும் அனைத்தும்.
யார் தலைக்கு தாம்பலம் வாங்கலாம்னு வந்துக்கிறீங்க நீ?
ம் ம் நாராயணம்.
அவ தானே போறேன்.
ஆணவம் பிடித்தவள் ஊர்வசி நாட்டி வள மறுத்தால், மறுத்தது மட்டும் மட்டுமால் என்னை கேவலப்படுத்தி பேசிவிட்டார். எங்கு செல்கிறார்? உலக செல்கிறார். வருட தவத்தை கெடுப்பதற்கு இவளால் வருட தவத்தை கெடுக்க முடியுமா? பின்தொடர்ந்தே சந்திக்கலாம்.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண் மேலே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஆனந்தா
ராகவனே ரமணா ரகுநாதா.
ஓம் நம
யாரு காலி மூஞ்சி மேல தூக்கிட்டியா?
என்ன என்ன இல்லை உன் மூஞ்சி மேல காய் துப்பல.
ஏன்டா நம்ம எங்க வந்துக்கிறோம்ப்பா? டேய், எங்கடா வந்துக்கிறோம்?
ஆ பெருக்கு இப்போ வந்துக்கிறோம் துருப்பட்ட கூத்தாடுறதுக்கு.
எதுக்கு? ஓ, கைலாயம் சிவனை காண வேண்டும் என்று ஐம்பது ஏன்டா
இல்லை கையில வந்துக்கிறோம். உன் மூஞ்சில காய் துப்பல, ஒரு துணி சுத்தம், ஒரு தலை சுத்தம், மூஞ்சில காய் துப்பல.
என் துணி சுத்தமா இல்ல. நீ போட்டா என்ன என்ன ட்ரெஸ் இது?
என்ன என்ன தெரியல.
என்ன ட்ரெஸ்? என்ன ட்ரெஸ்?
ஏம்பா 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 இது மாட்டேன் கையா சத்தம்.
ஒரு பழு இருக்கிறது வாயில. நானே அடங்கா கூத்து பாக்குறேன், நீ என்கிட்ட பேசுற நீ.
ஏய், என்ன?